மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மொழி பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் காலமாகவே அப்பைக்கப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து வந்து போகும். அது ஏன் வந்து வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு நம்ம ஏழைப்பட்ட மக்கள் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எந்த பணக்கார வீட்டு பிள்ளை, எம்பியோ எம்எல்ஏவோ நம்ம கவுன்சிலரோ தொழிலதிபர்களோ ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறவங்களோ ஒரு மல்டி மில்லியனரோ ஒரு பெரிய ஆஃபீஸருங்களோ அவங்க பிள்ளைங்க வந்து எத்தனை லாங்குவேஜ் படிக்குதுன்னு நம்மளுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? ஃபஸ்ட்டு நம்ம ஏழை வீட்டு குழந்தைங்க அஞ்சாவதுலேருந்து ஒரு 12வது வரைக்கும் படிக்கையில் அந்த பசங்க எல்லா ஸ்கூல்லையும் தமிழகத்தில் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. அதர் லாங்குவேஜ் கம்பல்சரி வந்து 2 ஹவர் அதுக்கு ஒரு கோச்சிங் எடுத்து ஹிந்தி வந்து கற்றுக் கொடுக்குறாங்க மூணாவது லாங்குவேஜை. யாராச்சும் மறுக்க முடியுமா? கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குடும்பங்கள் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸரில் டீச்சருங்க அவங்க பிள்ளைங்களை வந்து சேர்த்துருக்கலாம். நான் அவங்கள இது குறை சொல்லலை. ஆனால் கிராமங்களில் இந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்க வச்சு என்ன நாலேஜ் வருதுன்னு யாராச்சும் என்னைக்காச்சும் வச்சுருக்கீங்களா? எம்பி எம்எல்ஏக்கு பிள்ளைங்க வந்து வெளிநாட்டில் வேறு ஸ்டேட்டில் போய் என்ன காலேஜ் கோர்ஸ் படிக்கிறாங்க, எத்தனை லாங்குவேஜ் படிக்கிறாங்க, இதெல்லாம் என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா? இப்போ வந்து மத்திய சர்க்கார் வந்து மும்மொழி கொள்கை ஏற்றுக்கங்க, ஹிந்தி படிச்சாங்கன்னு சொல்லு. உங்களுக்கு ஒரு இந்தியோ லாங்குவேஜோ ஏதோ ஒரு மொழி மும்மொழிகள் இருந்தால், இப்போ ஹிந்தி இல்லாத ஸ்டேட்டே கிடையாது. ஒரு பேங்க் வேலையாக இருந்தாலும் அங்கே ஹிந்தி படிக்கிறாங்க, ஐடி கம்பெனியாக இருந்தாலும் அங்கே ஹிந்தி கம்பல்சரி வந்து படிச்சிருந்தா அதுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஹிந்தி நாலேஜ் இருந்திருந்தால் அதுக்கு ஒரு தனி வேல்யூவேஷன் இருக்குன்னு. ஏன் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த ஏழைப்பட்ட மக்கள் இந்த ஹிந்தியை கற்றுக்கிற கூடாதுன்னு நான் கேட்குறேன். எப்படி இந்த ஏழைப்பட்ட மக்கள் ஏன் ஹிந்தியை கற்றுக்கிற கூடாது? இந்த பசங்க கற்றுக்கிட்டுச்சுன்னா ஒரு நல்ல வேலைக்கு போகும், ஒரு இங்கில்ல ஒரு மும்பைக்கு போய் வேலை பார்க்கும் அதிக சம்பளத்தில். தமிழ்நாட்டில் என்ன வேலை இருக்குது அதுக்கேற்ற மாதிரி அந்த ஹிந்தி படிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும்ன்றது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து ஹிந்தி நாங்கள் எதிர்ப்போம், நாங்கள் வந்து எங்கள் கொள்கை தமிழ் அப்படின்னு நீங்கள்லாம் சொல்கிறீங்களே, எவ்வளோ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் வேணால் போய் விசாரிச்சு சில வார்த்தைகள் தமிழில் கேட்டு பாருங்க, நை மாலும் அப்படின்னே சொல்லுங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு முக்கால்வாசியில் வந்து தமிழ் தெரியலை. ஒரு செத்த செத்தன்னு நம்ம சொல்லுவோம். செத்தன்னு என்ன, காஞ்சி போய் ஏதாச்சும் செத்த, அது என்னன்னு அந்த பசங்களுக்கு தெரியல.
எவ்வளவோ வார்த்தைகள் வந்து தமிழில் தெரியல பிள்ளைங்களுக்கு. இங்கிலீஷு, ஹிந்தி, ஃப்ரெஞ்சுனா அந்த மாதிரி வந்து கற்றுக்கிட்டு இருக்குங்க. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க தமிழ், இங்கிலீஷ் அதுங்களுக்கு வராது. 10வது வரைக்கும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபெயில் ஆகிட்டு அதுங்க வாட்டுக்கு எங்கிட்டாச்சும் பொறுக்க போயிருங்க. அந்த மாதிரி தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறதுகள். இதுங்களுக்கு ஒரு தரமான கல்வி கொடுங்க. தரமான கல்வி, இங்கிலீஷு, ஹிந்தி, தமிழ், இன்னொரு லாங்குவேஜ், ஒரு மூணு நாலு லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குற மாதிரி டெவலப் பண்ணுங்க. நீங்கள் பஸ்ஸுக்கு ஃப்ரீ கொடுத்தாலும் சரி, 1000 ரூபாய் பணம் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, இந்த பிள்ளைங்களுக்கு தரமான படிப்பு கொடுங்க. அதுவே வந்து அவங்க வாழ்வாதாரம் உயர்வதற்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்குது. இது எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க? ஏழைப்பட்ட மக்கள் சிந்திங்க. உங்கள் பிள்ளைங்க நம்மளால் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க முடியல அப்படின்னு யாராச்சும் ஏங்குறீங்களா? கண்டிப்பாக 100க்கு 80% அந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களை போய் ஒரு 80,000 கட்டி நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க முடியலையே, அவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்களே, நம்மளால் முடியலையே, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ப்போம்னு 100க்கு 50% மக்கள் இருக்கிறாங்க இன்னமும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அதனால மும்மொழி கொள்கைன்றது ஹிந்தி கட்டாயம் படிச்சு தான், முடிஞ்சா படிங்க. முடிஞ்சா அந்த ஹிந்தி மொழியை படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் வந்து ஒரு எங்கே போனாலும் உங்களுக்கு வேலைன்னு ஒன்று கிடைக்கும். ஒரு டிரைவர் வேலையை எடுத்துக்கிட்டாலும் ஹிந்தி படிச்சிருந்தா அதுக்கு 10,000 சம்பளம் கூட கொடுக்குறாங்க இன்னைக்கு சென்னையில். அது யாருக்காச்சும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஒரு டிரைவர் வேலை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, ஹிந்தி தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கூட கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த மொழி கொள்கை, அந்த கொள்கை, இந்த கொள்கை, ஏன் இவங்க வந்து இந்த மைண்ட் செட்டை நம்மளை மாற்றுறாங்கன்னு தெரியல. ஏன் இவங்க வந்து இந்த மொழியை கொண்டு வந்து இங்கே யாரும் வந்து நம்மளுக்கு திணிக்கலை போலனால இவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து எந்த ஸ்கூல்லையாச்சும் எங்கேயாச்சும் இருமொழி கொள்கை, நீங்கள் ஹிந்தி கற்றுக் கொடுக்கக்கூடாது எந்த ஸ்கூல்லையும் அப்படின்னு சொல்லுங்க. ஏன் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் நாங்கள் ஹிந்தி கற்றுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்றீங்க? உங்கள் ஸ்கூலில் இருக்குது கவர்மெண்ட், உங்கள் அரசியல்வாதிங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க ஸ்கூல் நடத்துகிறாங்க. அங்கே வந்து எத்தனை லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குறாங்க?